Welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து ரோஜா செடியில் நிறைய தளிர் வர வைக்கிறதுக்கு நம்ம எரு போடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இந்த ரோஜா செடி இந்த ரோஜா செடி கூட டைபேக் வந்த செடி தான். ஆனாலும் நான் எருவெல்லாம் கொடுத்து பூ பூத்துக்குன்னு தான் இருக்குது. நம்ம வந்து காஞ்ச இலையெல்லாம் பாருங்கள் காயுது, மேலேருந்து கீழே வரைக்கும் இது வரைக்கும் காயுது. க்ரீன் கலர் வர வரைக்கும் நீங்கள் கட் பண்ணுங்கள், அப்போ தான் தளிர் வரும். அதே போல் கட் பண்ண உடனே அலுவிரா ஜெல்லும் மஞ்சள் சேர்த்து நீங்கள் மேலுக்கு தடவி விடணும், அப்போ நல்லது பிளான்ட்டுக்கு. மேலே வந்து கொஞ்சமாக வேப்ப இலை அப்பப்போ போட்டுக்கிட்டு வரணும். இது போல் நல்லா சாயில் லூஸ் பண்ணி விடணும். வெஜிடபிள் வேஸ்ட்டு கம்போஸ்ட் போடும்போது நீங்கள் வந்து கம்போஸ்ட் பண்ணும்போது ரைஸ் பவுட்ரெல்லாம் நீங்கள் போடல, அரிசி மாவுலாம் போடலைன்னா நீங்கள் வந்து இப்போ போட்டுடலாம் கம்போஸ்ட் கூடவே. அதாவது கெட்டு போன அரிசி மாவு அப்படிலாம் இருக்கும், அந்த மாவெல்லாம் கூட நீங்கள் செடிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நான் மல்லி செடிக்கெலாம் போட்டிருக்கேன், சூப்பராக மல்லி செடியெலாம் வளருது. ஏற்கனவே வீடியோ கூட பண்ணியிருக்கேன் மல்லி செடிக்கெல்லாம் போட்டு. நான் இப்போ ரோஜா செடி கூட போட்டு விட்டேன். இது போல் நம்ம எல்லா பக்கமும் எல்லா பக்கமும் ரைஸ் பவுட்ரு வந்து சேர்றா போல் பார்த்துக்கணும். இது போல் இப்போ வந்து இது போல் சாயிலில் ரைஸ் பவுட்ரு சேர்த்துட்டோம். கம்போஸ்ட் வந்து கொஞ்சமாக பாருங்கள், ஒரு பிடி அளவுக்கு கம்போஸ்ட் பண்ணோம். மழை வரப்போ நான் வெளியே வச்சுட்டேன், அதனால் நனைஞ்சிச்சு. அப்படியே போட்டு விட்டுடல. இப்போ பிளான்ட்டுக்கு எப்படி நான் போட போகிறேன்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். எல்லாமே காலி ஆயிடுச்சு. நான் செஞ்ச தொட்டி ஃபுல்லாக செஞ்சு வச்சுருந்தேன் பாருங்கள், தொட்டி ஃபுல்லாக செஞ்சு வச்சுருந்தேன். இப்போ காலி ஆயிடுச்சு. இப்போ இன்னும் ரெண்டு செடிக்கு தான் வரும். இது போல் போட்டுட்டு சாயிலோட சாயிலாக நீங்கள் கலந்து விட்டுடணும். இது போல் நீங்கள் வந்து போட்டுட்டு கண்டினியூவாக வந்து டெய்லி த்ரீ டேஸ் வரைக்கும் நீங்கள் கலந்து விடணும் அந்த மேல் சாயிலில். அப்போ தான் ஃபங்கஸ் வராமல் இருக்கும் பிளான்ட்டுக்கு. இப்போ இது போல் கொடுக்கும்போது நீங்கள் வந்து கொஞ்சமாக வேப்ப இலை சாயிலில் கலந்து விட்டால் கூட ரொம்ப நல்லது. நீங்கள் போடலைன்னா கூட லேட் லேட்டாக கூட மந்த்லி ஒன்ஸ் வேப்ப இலை பவுட்ரு அடிச்சியோ இல்லை அப்படியே கூட சாயிலுக்குள்ளே கலந்து வச்சிடலாம். ஏன்னா சீக்கிரமாக மக்கிடும் இலை போட்டாலே. அதுக்காக சொல்கிறேன் நான். ரோஜா செடிக்கு இது போல் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லா பூக்கள் பூக்கும், நோயெல்லாம் போயிட்டு நல்லா வளரும் பிளான்ட்டு, ரோஸ் பிளான்ட்டு. இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.